இறைவா நீயே அனைத்தும்.
இறைவா நீ நன்றாக இருக்க வேண்டும். அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு.
தர்மபுரி பாப்பாரப்பட்டி சஞ்சீவிராயன் மலைக்கோயில். கர்மத்தை நீக்கி வெற்றியை குவிக்கும் அனுமான் ரகசியங்கள். சித்தன் அருள் ஆயிரத்து எண்ணூற்று ஒன்று.
வணக்கம் அகத்திய மாமுனிவர் அடியவர்களே. சமீபத்தில் குருநாதர் தர்மபுரி பாப்பாரப்பட்டி சஞ்சீவராயன் மலைக்கோயிலில் ஆலயத்திற்கு சென்ற சில அடியவர்களுக்கு தனிநபர் வாக்கில் குருநாதர் வாக்குகள் கூறும் பொழுது சில பொது வாக்குகளையும் சில தெய்வ ரகசியங்களையும் கூறினார். கர்மத்தை நீக்கி வெற்றியை குவிக்கும் அனுமான் ரகசியங்கள் குறித்த பொது வாக்குகள் அதனை மட்டும் இங்கு காண்போம் வாருங்கள்.
அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. ஆதி சிவசங்கரியின் பொற்கமலத்தைப் பணிந்து செப்புகின்றேன் அகத்தியன்.
அப்பனே அனைவருக்குமே எம்முடைய ஆசிகளப்பா.
அப்பனே நல்விதமாகவே இன்றளவும் கூட நாராயணன் நல்விதமாகவே வந்து அனைவருக்குமே ஆசிகள் தந்துவிட்டான். இவ் சஞ்சீவராயன் மலையில் திருப்பதி ஏழுமலையான் அடிக்கடி வந்து செல்வார் என்பதை எல்லாம் குருநாதர் ஏற்கனவே வாக்குகளில் கூறியிருக்கின்றார்.
ஆசிகள் இப்பொழுது கூட நல்லாசிகள் தந்துதான் கொண்டிருக்கின்றான் அனைவருக்குமே. அப்பனே நிச்சயம் கேட்டதை அள்ளி தருவான் அப்பனே அனுமானம் கூட.
புரட்டாதி திங்களில் நல்விதமாக சனித்தோறும் ஆஞ்சநேயன் அழகாகவே இங்கு வந்து அனைவருக்கும் அவரவர் விருப்பப்படி ஆசிகள் கொடுத்துக் கொண்டே இருக்கின்றான் அப்பனே.
ராமனும் சீதா தேவியும் இன்னும் ராம அவதாரமும் அனைத்து அவதாரங்களும் கூட ஒவ்வொரு அவதாரமாக அனைத்தும் ஒன்றாக சேர்ந்து பின் நாராயணனாக ஏழுமலையான் ஆசீர்வதிக்கின்றானப்பா கலியுகத்தில் அப்பனே.
நிச்சயம் அப்பனே. இதனால் சஞ்சீவராயன் மலை இங்கு பின் சக்திகள் பலம் என்பேன் அப்பனே. அப்பனே யார் ஒருவன் நன்முறைகளாக இங்கு வந்து வந்து வெற்றிகளும் குவிக்கலாம் அப்பனே. பின் யார் ஒருவர் தீயவனாக மனதில் எண்ணி அப்பனே பின் அழுக்குகளாக தீய எண்ணத்தோடு மனம் அழுக்குகளோடு இருந்தாலும் அப்பனே அவர்களுக்கு அடிகள் பலமாக விழுமப்பா. அவ்வளவுதான் அப்பனே.
சில ரகசியங்கள் அப்பனே அங்கும் இங்கும் இம்மலையில் கூட அப்பனே மலையில் உள்ளது. அனுமன் பக்தனுக்கு பச்சை நிறத்தில் ஒரு வஸ்துவை கொடுத்திருக்கின்றார்.
அது மரகதம் ஆகவும் இருக்கலாம்,
பச்சை குன்றி மணியாகவும் இருக்கலாம் என்று யூகிக்கப்படுகின்றது. பச்சை குன்றி மணியை குறித்து குருநாதர் ஏற்கனவே சில தனிநபர் வாக்குகளில் அதன் மகத்துவத்தைப் பற்றி கூறியிருக்கின்றார். இங்கு வருபவர்களுக்கெல்லாம் அப்பச்சை ஒளியானது நிச்சயம் பின் மனிதர்களுக்கு படுகின்ற பொழுது நிச்சயம் ஆசிகள் அதுதான். அவ்வக்தன் அனுமனிடம் பின் இங்கு வருவோருக்கெல்லாம் நிச்சயம் அவரவர் விருப்பப்படி சில கர்மாக்களை அகற்றி நிச்சயம் வெற்றிகளை தாருங்கள் அனுமானே என்று வணங்கினான் என்பதெல்லாம் அப்பனே.
அப்பனே இங்கு வந்து சென்று கொண்டிருந்தாலே நிச்சயம் மாற்றங்கள் பின் பெரிய அளவில் உருவாகும் அப்பா.
ஆசிகள் ஆசிகள் மீண்டும் செப்புகின்றேன். ஆசிகள் ஆசிகள்.
ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.
அகத்தீசாய நமஹ.
ஓம் அகத்தீசாய நமஹ.